யசீதை அவருக்கு தெரியாது, அவர் நான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷஹீதாக்க வேண்டும் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை என்று சொன்னார் என்றெல்லாம் வரலாறுகளிலே ஏடுகளிலே எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதை ஏடுகளில் காகிதங்களிலே பார்த்துவிட்டு பேசாதீர்கள். சங்கைக்குரிய உலமாக்களே, கண்ணியத்திற்குரிய உலமாக்களை கேட்கிறேன். யசீத் எனக்கு தெரியாது என்று சொன்னார், அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, நியாயமில்லை. ஒரு ஆட்சியாளர் அவர் எப்படி எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியும்? ஒன்றும் வேண்டாம். மக்காவில் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் சென்றார்கள்? மக்காவிலிருந்து கூபாவிற்கு ஏன் வந்தார்கள்? வருகிற வழியிலே கர்பலாவிலே ஏன் நின்றார்கள்? இந்த பத்து நாட்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்து நாட்கள் என்ன நடந்தது? இது எதுவுமா தெரியாமல் இருந்தார் யசீத். பேசுகிறார்கள் யசீதுக்கு தெரியாது என்று. பல செய்திகள் வாய் விட்டு சொல்வதற்கு நமக்கு முடியாது, காது கொடுத்து கேட்பதற்கு உங்களுக்கு முடியாது சகோதரர்களே. அத்தனை பெரும் கொடூரங்கள் எல்லாம் நிகழ்ந்தன. ஒவ்வொருவராக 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 ஷஹீதாகி கடைசியாக இமாமுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலில் முப்பத்தி மூன்று காயங்கள், முப்பத்தி மூணு சாதாரண காயங்கள் அல்ல, அம்புகளால் ஈட்டிகளால் ஆயுதங்கள் பிரயோகிக்கப்பட்டு உடலின் பல பாகங்களில் இருந்தும் இரத்தம் பீரிடுகிறது. இந்த நிலையில் அவர்கள் அம்பு கழுத்திலே வீசப்பட்டு மயங்கி விழுந்தார்கள். வீசியவன் சினான் என்பவன். அப்படி வீசிய போது அந்த ஷிம்ரி என்கிற கொடியவன் வந்து அந்த கொடியவன் வந்து சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கழுத்தை அறுத்து எடுத்தான். கழுத்தை அறுத்த துரோகிகள். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரர்களே, கழுத்தை அறுப்பது என்பார்களே, நம்ப வைத்து கழுத்தை அறுப்பது, அப்படி கழுத்தை அறுத்த துரோகிகள் இவர்கள். ஏன் தெரியுமா? சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இத்தனை பேரும் ஷஹீதாக்கப்பட்டது யாரோ எதிரிகளாலோ மாற்று மதத்தை சார்ந்தவர்களாலோ அல்ல சகோதரர்களே. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னவர்களாலே தான். தொழுகையிலே அமர்ந்து தரூத இப்ராஹிமியா ஓதுகிற போது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மதின் என்று எந்த நபியின் குடும்பத்தாருக்காக வேண்டி ஸலவாத்து தரூத் ஓதினார்களோ அந்த குடும்பத்தாரையே கொலை செய்வதற்கு துணிந்து விட்ட மாபாதகர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்தனவே. அறுத்து எடுத்ததற்கு பிறகு அந்த தலையை மட்டும் தனியாக கொண்டு போய் கூபாவினுடைய கவர்னராக இருந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் இடத்திலே கொடுத்த போது உபைதுல்லா இப்னு ஜியாத் ஒரு குச்சியை வைத்துக் கொண்டு அந்த உதட்டிலே சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உதட்டிலே கை வைத்து அந்த குச்சியை வைத்து, இந்த வாயாலே தானே இவ்வளவு நடந்தது என்று அவர்களுடைய உதட்டை அசைத்து பார்க்கிறார். அவர்களுடைய கண்களிலே அவர்களுடைய புருவங்களிலே நோண்டி பார்க்கிறார். அப்போது வயது முதிர்ந்த சஹாபிகள் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத், நீ என்ன செய்கிறாய்? யாருடைய உதட்டிலே குச்சியை வைத்து கிண்டி பார்க்கிறாய்? நான் கண்ணாலே பார்த்திருக்கிறேன், இந்த உதட்டிலே உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டிருக்கிறார்கள். அவர்கள் முத்தமிட்டு முத்தமிட்ட உதட்டை நீ குச்சியை வைத்து கிளறி பார்க்கிறாயா? தாகம் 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 என்று சொன்ன போது தன் குழந்தைக்கு தன்னுடைய முபாரக்கான நாவை நீட்டி தண்ணீரை கொடுத்தார்களே, உமிழ்நீரை கொடுத்தார்களே, அப்படிப்பட்ட அந்த உதட்டையா நீ கிளறி பார்க்கிறாய்? யார்? இருவரும் சஹாபிகள் சொல்கிறார்கள். இதையெல்லாம் கடந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலை மட்டும் தனியாக சிரியாவிற்கு செல்கிறது. சிரியாவிற்கு செல்கிறது. யாருக்கு? சர்வதிகாரியாக இருக்கக்கூடிய யசீதிடத்தில் கொண்டு போய் கொடுத்தவர் யசீத் அழுதாராம். இன்றைக்கு இமாம் நம்முடைய உலமாக்கள் அழுகிறார்கள். அதாவது நான் கொலை செய்ய சொல்லவில்லையே என்று அழுதாராம். என்ன நீலி கண்ணீர்! கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, உங்களிடத்தில் எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை இணையதளத்தின் வழியாக பதிவு செய்யப்படுகிறது. எங்க வேண்டுமானாலும் உலக யுகம் எங்கும் உலகம் முழுவதும் தமிழ் அறிந்த யாரிடத்திலே வேண்டுமானாலும் செல்லட்டும், நான் அவர்களுக்கெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நீங்கள் இது ஒரு அரசியல் தானே அது என்று சொல்லி இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதத்திற்கு நீங்கள் ஒரு காலம் வக்காலத்து வாங்காதீர்கள். யசீத் நான் கொலை செய்ய சொல்லவில்லையே என்று சொன்னாராம். சரி, கொலை செய்ய சொல்லவில்லை, கொலை செய்து விட்டார்கள் மாமாதவர்கள். அப்படி செய்துவிட்ட உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் அவனுக்கோ அல்லது அவர்கள் மீது அம்பு வீசினானே சினானுக்கோ, அவர்களுடைய கழுத்தை அறுத்தெடுத்தானே சிம்ருக்கோ, இந்த யசீத் என்ன தண்டனை கொடுத்தார்? என்ன தண்டனை கொடுத்தார்? அதனாலே சகோதரர்களே, யசீதுடைய விஷயத்தில் வெறும் ஏடுகளை வைத்துக் கொண்டு பேசாதீர்கள். ஏடுகளை வைத்துக் கொண்டு அப்படித்தான் நடந்தது இப்படித்தான் நடந்தது என்று சொல்லாதீர்கள். அதோடு முடிந்து போய்விடவில்லை யசீதனுடைய கொடுமை, அதோடு முடிந்து போய்விடவில்லை. அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று கர்பலாகலம் அறுபத்தி மூன்றிலே அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிஜ்ரி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரம் படை வீரர்களை அனுப்புகிறார். யாரோடு போர் செய்வதற்கு? மதீனாவிலே உள்ள முஸ்லிம்களோடு போர் செய்வதற்கு யசீத் ஆயிரம் வீரர்களை அனுப்புகிறார்.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர் மதீனா உள்ளே நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஊரை விட்டு வெளியிலே போனார்கள். பத்ரு போர் ஊருக்குள்ளாலே நடக்கக்கூடாது, இது புனித பூமி, புண்ணிய பூமி, இங்கே ரத்தம் சிந்தப்படக்கூடாது என்றுதானே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு வெளியிலே போனார்கள். ஆனால் அந்த மதீனாவிலே அந்த மதீனாவிலே போர் நடக்கிறது. அங்கே இருக்கிற முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் கொல்ல ஷஹீதாக்கப்பட்டார்கள். யாராலே? யஸீத் அனுப்பிய ஆட்களாலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள். அதை விடவும் ஒரு கேவலமான ஒரு செய்தி இருக்கிறது சகோதரர்களே. வந்தவர்கள் மதீனாவினுடைய பெண்களிடத்திலே தவறு செய்தார்கள். மதீனாவிலே உள்ள பெண்களை, நம்முடைய சகோதரிகளை அவர்கள் தவறு செய்தார்கள். வரலாறு சொல்கிறது. இத்தனை பெரும் கொடுமையை செய்த யசீதை ஏன் வக்காலத்து வாங்குகிறீர்கள்? இதுதான் நம்முடைய கேள்வி. மதீனா ஷெரீஃபிலே யுத்தம் நடந்தது. யார் ஷஹீதாக்கப்படுகிறார்கள்? நூறுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். மற்றும் பல தாபியன்கள் பல பேர் கொல்லப்படுகிறார்கள். இது நடந்தது அறுபத்தி மூன்று ஹிஜ்ரி. அறுபத்தி நான்காம் ஆண்டு மக்காவை நோக்கி போர் தொடுக்கிறார். மக்காவை நோக்கி போர் தொடுக்கிறார். போர் தொடுத்து அங்கிருந்து எரி கல்களை ஹரமை நோக்கி வீசப்பட்டது. எரி கற்கள் ஹரமை நோக்கி வீசப்பட்டது. வீசப்பட்ட அந்த கற்களிலே இருந்த நெருப்பு கங்குகள் காபத்துல்லாவை கரித்தது. காபத்துல்லாவை என்னுடைய ஓரப்பகுதி கரிந்தது, எரிந்தது. ஹரம் ஷரீஃப் மீது கல்ல விட்டு அடிச்சு. இத்தனை பெரும் மாபாதகங்களை செய்தது யார்? இத்தனை பெரும் கொடுமையை செய்தது யார்? இதற்கும் யசீதுக்கும் காரணம் இல்லை, சம்பந்தம் இல்லை என்று சொல்ல போறீங்களா? சொல்றாங்க சிலர். அதாவது இது நடப்பதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னால் இந்த செய்தி நடந்ததே, இதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னால் யசீத் இறந்து போய்விட்டார், அதனாலே அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. அனுப்பியது யார்? யாருக்கு எதிராக? அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக மக்காவிற்கு மக்காவிற்கு படையை அனுப்பி வைத்தது யார்? யசீத். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஹரம் உள்ளே இருந்து கொண்டு கையேந்தி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் அந்த மாபாதகர்களை அழித்து விடு என்று. அங்கே யசீத் கொல்ல மௌத்தாகிவிட்டார், இறந்து போய்விட்டார். அதை காரணமாக வைத்துக் கொண்டு நான்கு நாட்களுக்கு முன்னாலேயே யசீத் இறந்து போய்விட்டான், காபத்துல்லா எரிக்கப்பட்டதற்கும் யசீதுக்கும் சம்மந்தம் இல்லை, தொடர்பில்லை என்பது போல பேசுகிறார்களே.
என்ன நியாயம் இது? எனவே சகோதரர்களே, ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள். அன்றைக்கு இருந்த அத்துணை சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களான அஹ்லபைத்துகள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஒரே ஒருவரை தவிர, ஒரே ஒருவரை தவிர சையதுனா அலி இப்னு ஹுசைன் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர எல்லோரும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்றைக்கு உலகெல்லாம் வியாபித்திருக்கக்கூடிய அஹ்ல பைத்துகள் அந்த ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாரிசுகளாக வந்தவர்கள் தான், அவர்களின் வழியிலே வந்தவர்கள் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அகல பைத்துகள். மீரானை பீர் தஸ்தகீர் கௌசுல் ஆலம் வாசியுல் கரம் சையது மீரான் முஹித்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ஹசனி அல் ஹுசைனி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். சுல்தானுல் ஆரிஃபீன் சையத் அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். குத்துபுல் ஹிந்த் அஜ்மீர் ஹாஜா முஈனுத்தீன் சிஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். நாகூரின் நாயகர் எஜமான் குத்துபுல் மஜீத் ஃபர்துல் வஹீ ஷாஹுல் ஹமீத் நாகூரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். திருச்சி தவுலே ஆலம் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்திலே வந்தவர்கள் தான். இப்படி உலகெங்கிலும் நிறைந்திருக்கக்கூடிய அகல பைத்துகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழித்தோன்றர்கள். அந்த கர்பலா களத்தில் எஞ்சி மிஞ்சி இருந்த ஒரே ஒரு ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக வந்தவர்கள் தான் இத்துணை உலகெல்லாம் வியாபித்திருக்கக்கூடிய அகல பைத்துகள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தவர்கள். ஆனால் ஆனால் யஸீதினுடைய வாரிசுகள் எங்கே? யஸீதினுடைய வாரிசுகள் எங்கே? அன்றைக்கு கர்பலா களத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். உலகம் முழுவதும் வீடுகள் தோறும் ஹுசைன்கள் வாழ்கிறார்கள். யஸீதை எங்கே? ஹுசைன்கள் வாழ்கிறார்கள், யஸீதை எங்கே? யஸீத் என்று யாருக்கு பெயர்? ஹுசைன் என்று பெயர் இருக்கிறது, உலகம் முழுவதும் பெயர் இருக்கிறது. யஸீது பேருண்டா? இல்லை, இல்லை. அப்படி ஹுசைன் வாழ்கிறார்கள், வாழ்வார்கள் காலம் உள்ளவரை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திருக்குடும்பம் கியாம பரிபந்தம் வாழும், கியாமத்திற்கு பிறகும் வாழ்வார்கள். எல்லா தொடர்புகளும் அறுந்து போய்விடும், என்னுடைய நசபு வாழும் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுவர்க்கத்திலும் தொடரக்கூடிய உறவு பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உறவு. அந்த குடும்பத்தை அகல வைத்துகளை நேசிப்பதுதான் நம் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமை. அதைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடத்திலே நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். இன்றைக்கு வஹாபிகள் எல்லாம் சொல்வார்கள், ஒன்று குர்ஆன், இன்னொன்று ஹதீஸ் என்பார்களே, அந்த ஹதீஸ் கூட லைஃபான ஹதீஸுங்க, அந்த ஹதீஸ் கூட லைஃபான ஹதீஸ். ஆனால் சஹீஹான ஹதீஸ் எது தெரியுமா? தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வ இத்ரதி அஹ்ல பைத்தி, குர்ஆனையும் என் குடும்பத்தாரையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த உயரிய குடும்பத்தை பற்றி பிடிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.